அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் பத்ரு போர் நடைபெற்ற தினம், சத்தியம் வென்ற தினம், அசத்தியம் அழிந்த தினம். பத்ரு போர் என்பதே முஸ்லிம்களுக்கு இக்கட்டான ஒரு சூழலிலே இருந்த ஒரு போர். காரணம், வெறும் முன்னூத்தி பதிமூணு நபர்கள் மட்டும்தான் இஸ்லாமிய படையிலே இருந்தார்கள். எதிரி படையிலே மும்மடங்கு ஆயிரம் நபர்கள் இருந்தார்கள். அல்லாஹு தாலாவுடைய உதவியை கொண்டே தவிர வெற்றி என்பது சாத்தியமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவியை வேண்டினார்கள். இது தஸ்தகீசூன ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனிடத்திலே நீங்கள் உதவியை வேண்டிய பொழுது அல்லாஹு தாலா அந்த வேண்டுதலை நிறைவேற்றினான், ஏற்றுக்கொண்டான். ஃபஸ்தஜாப லக்கும், நாம் உங்களுக்கு பதிலளித்தோம், உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டோம், நாம் உங்களுக்கு உதவி செய்தோம். எப்படி உதவி செய்தோம்? அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், ஆயிரம் மலக்குகளை தொடர்படியாக இறக்குவதை கொண்டு உங்களுக்கு நாம் உதவி செய்தோம். ஆம், பத்ரு போரிலே மலக்குகள், நம்முடைய வாழ்வோடு கலந்துரவாடி கொண்டிருக்கின்ற மலக்குகள் போர்படை வீரர்களாக நமக்காக போர் செய்தார்கள். ஆயிரம் மலக்குகள் என்று அல்லாஹ் ஒரு இடத்திலும், பிசலாசத்தி ஆலாஃபிம் மினல் மலாயிகத்தி முன்சிலீன், மூவாயிரம் மலக்குகள் என்று இன்னொரு இடத்திலும், பிஹம்சத்தி ஆலாஃபிம் மினல் மலாயிகத்தி முஸவ்விமீன், போர் அடையாளமிட்ட ஐயாயிரம் மலக்குகள் என்று மற்றொரு இடத்திலும் கூறுகிறான். ஆக ஆயிரம் மலக்குகள் வந்து அதற்கு பிறகு இரண் மூவாயிரம் மலக்குகள் வந்து அதற்கு பிறகு ஐயாயிரம் மலக்குகள் வரை பத்ரு போரிலே கலந்திருந்தார்கள். முஸவ்விமீன் என்று ஒரு வார்த்தை வருகிறது, அடையாளமிட்ட. ஆம், போர்களுக்கென்று அடையாளம் விட்ட யூனிஃபார்ம்கள், ஆடைகள் இருக்கும் இல்லையா? பத்ரு போரிலும் மலக்குகள் அப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்திருந்தார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், கம்பளியால் ஆன வெண்மை நிற ஆடைகளை அத்துணை மலக்குமார்களும் அணிந்திருந்தார்கள். அவருடைய குதிரைகளிலே போருக்கான அடையாளம் இடப்பட்டிருந்தது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அத்துணை மலக்குமார்களும் வெள்ளை நிற தலைப்பாகை அணிந்திருந்தார்கள். அந்த தலைப்பாகையினுடைய முனி அவருடைய முதுகிலே தொங்கிக் கொண்டிருந்தது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பத்ரு போரில பெரும் பெரும் மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அபூபக்கரே, இதோ ஜிப்ரயீல் புழுதிகளுக்கு மத்தியிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். மற்றொரு ரிவாயத்திலே இதோ தன்னுடைய குதிரையை இழுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார், அவருடைய உடம்பிலே புழுதி இருந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு ரிவாயத்திலே அவருடைய உடம்பிலே போருக்கான எல்லா ஆயுதங்களையும் போர் ஆடைகளையும் தரித்து வந்து கொண்டிருக்கிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். மற்றொரு சமயத்திலே நபிகளார் அபூபக்கரோடு ஜிப்ரயீலும் அலியோடு மீகாயிலும் பெரிய மலக்கான இஸ்ராஃபீலும் இந்த போரிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலது பக்கம் ஜிப்ரயீல் ஆயிரம் மலக்குகளுடனும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இடது பக்கம் மீகாயில் ஆயிரம் மலக்குகளுடனும், ஜிப்ரயீல் இருந்த பக்கம் தான் அபூபக்கர் இருந்தார், மீகாயில் இருந்த பக்கம் தான் நான் இருந்தேன் என்று கூறுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், நபிகளாருடைய ஒரு பக்கம் ஐநூறு மலக்குமார்களுடன் ஜிப்ரயீலும், நபிகளாருடைய மற்றொரு பக்கம் ஐநூறு மலக்குகளுடன் மீகாயிலும் இருந்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். என்னென்ன நடந்தது மலக்குமார்களின் மூலமாக? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், முஸ்லிம்களிலே ஒருவர் எதிர் அணியினரை துரத்தி கொண்டு செல்வார், அவரை வெட்டிவிட வேண்டும் என்பதற்காக. அப்படி துரத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சாட்டையை சுழற்றுகின்ற சப்தம் ஒன்று கேட்டது. மேலும் குதிரையின் சப்தமும் கேட்டது. ஹைசூமே முன்னேறு, அக்பில் யா ஹைசூம், ஹைசூமே முன்னேறு என்ற சப்தத்தையும் நான் கேட்டேன். அப்பொழுது நான் பார்த்தேன், யாரை நான் துரத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தேனோ அவர் மல்லாக்க விழுந்திருந்தார். அவருடைய மூக்கு அறுபட்டிருந்தது, அவருடைய முகம் பிளக்கப்பட்டிருந்தது, அவருடைய உயிர் அங்கிருந்து போயிருந்தது. நான் நபிகளாரிடத்திலே இந்த செய்தியை சொன்னேன். நபிகளார் சொன்னார்கள், இது மூன்றாம் வானத்திலிருந்து வந்த உதவியாகும் என்று. அபூ தாவூத் அல் ஹாசிம் சொல்லுவார்கள், நான் ஒரு மனிதரை துரத்தி கொண்டு சென்றேன் அவனை வெட்டுவதற்காக வேண்டி. என்னுடைய வாள் அவனுடைய உடம்பிலே படவே இல்லை, ஆனால் அவனுடைய தலை கீழே விழுந்திருந்தது. நான் நினைத்து கொண்டேன் அவனை யாரோ வெட்டி விட்டார்கள் என்று.
அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா, இக்ரிமா இப்னு அபூஜஹல் அப்பொழுது முஸ்லீம் ஆகவில்லை, எதிரி படையிலே இருந்தார். அவர் சொல்லுவார், எங்களிலே யாரும் இல்லாத சூழலிலே ஒருவருடைய தலை கீழே விழுந்திருக்கும். நாங்கள் சுற்றும் முற்றும் பார்ப்போம், அங்கு யாருமே இருந்திருக்க மாட்டார்கள். நாங்கள் எண்ணிக்கொண்டோம் யாரோ மறைமுகமான உதவியை முஸ்லீம்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகளாருடைய பெரிய தந்தை பத்ர் போரின் சமயத்திலே எதிரிப்படையிலே இருந்தார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டு நபிகளாரிடத்திலே கொண்டு வரப்பட்டார்கள். கொண்டு வரப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை இந்த அன்சாரி தோழர் கைது செய்யவில்லை, என்னை கைது செய்தவர் ரஜுலுன் அஜ்னஹ், அவருடைய முடி அவருடைய முதுகிலே தொங்கிக் கொண்டிருந்தது, அழகிய தோற்றத்திலே இருந்தார், குதிரையிலே, அதுவும் சாம்பல் நிற குதிரையிலே, வெள்ளையும் கருப்பும் இல்லாத சாம்பல் நிற குதிரையிலே வந்திருந்தார். அவர்தான் என்னை கைது செய்தார். அவர் இப்பொழுது நான் எங்கு பார்த்தாலும் கிடைக்கவில்லை என்று நபிகளாரிடத்திலே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன பொழுது கைது செய்த அன்சாரி தோழர் சொல்லுவார், இல்லை யா ரசூலல்லாஹ், நான் தான் இவரை கைது செய்தேன். நபிகளார் சொல்லுவார்கள், உஸ்குத், அமைதியாக இரு, சங்கை மிகுந்த மலக்குகளின் மூலமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கி வைத்தான் மலக்குமார்களுக்கு. இது கால ரப்புக்கலில் மலாயிகத்தி, மலக்குமார்களுக்கு அல்லாஹ் சொன்னான், இன்னி மஅக்கும், நான் உங்களோடு இருக்கிறேன். ஃபஸப்பித்துல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். ஃபதரிபு ஃபௌகல் அனாகி, அவர்களுடைய எதிரிகளுடைய கழுத்துக்கு மேலே அடிங்கள், வெட்டுங்கள். வதரிபு மின்ஹும் குல்ல பனான், அவர்களுடைய ஒவ்வொரு எலும்புகளுடைய இணைப்புகளையும் துண்டித்து விடுங்கள் என்று மலக்குமார்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான். ஆம், பத்ரு போரில இருந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹு தஆலா கழுத்துக்கு மேலே வெட்டி விடுங்கள், எலும்புகளுடைய இணைப்புகளை துண்டித்து விடுங்கள் என்று கட்டளையிட்டான். வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், பத்ரு போரிலே யாராருக்கெல்லாம் பிடரியிலே வெட்டுப்பட்டு இறந்திருந்தார்களோ, யாராருடைய விரல் எலும்புகள் எல்லாம் உடைக்கப்பட்டு இறந்திருந்தார்களோ, அத்துணை பேர்களையும் மலக்குகள் வெட்டி இருந்தார்கள் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டோம். அந்த இடங்களெல்லாம் தீய்ந்து போன காயங்கள் இருந்து கொண்டிருந்தது. எங்களுடைய வாட்களால் வெட்டப்பட்ட இடங்களிலே தீய்ந்து போன காயங்கள் இருக்கவில்லை. மலக்குகளால் வெட்டப்பட்ட காயங்களிலே தீய்ந்து போன அடையாளங்கள், கருகி போன அடையாளங்கள் இருந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று கூறுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், மா தஅுத்தூன அஹ்ல பத்ரின் ஃபீக்கும், பத்ரு போரிலே கலந்து கொண்ட உங்களை பற்றி, உங்களில் இருப்பவர்களை பற்றி நீங்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய எண்ணம் என்ன, அவருடைய அந்தஸ்து என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரிடத்திலே கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், மின் அஃலலில் முஸ்லிமீன், முஸ்லிம்களிலேயே ஆகச் சிறந்தவர்கள் அவர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறினார்கள், கதாலிக மன் ஷஹித பத்ரம் மினல் மலாயிகா, அவ்வாறுதான் மலக்குமார்களிலே யாரெல்லாம் பத்ரு போரிலே கலந்து கொண்டார்களோ அத்துணை பேர்களும் மலக்குமார்களில் ஆகச் சிறந்தவர்கள் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்களில் ஆகச் சிறந்தவர்களும் மலக்குமார்களில் ஆகச் சிறந்தவர்களும் கலந்து கொண்ட பத்ரு போருடைய தினம் இன்று. அந்த பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்காக இன்ஷா அல்லாஹ் இன்று யாசின் ஓதி நாம் துஆ செய்வோம். அதற்கு முன்பதாக இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். இந்த திக்கரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவுக்கு ஆக பிடித்தமான வார்த்தைகள் என்று ஒரு தடவை சொல்லுவார்கள். இன்னொரு தடவை சூரியன் எதன் மீதெல்லாம் உதிக்கிறதோ அது அத்தனையும் விட எனக்கு மிக பிரியமான வார்த்தைகள் என நபிகளார் சொல்லுவார்கள். ஒரு சமயத்திலே மா அஸ்கலுஹுன்ன ஃபில் மீசான், மீசான் தராசிலே எந்த அளவு கனமாக இருக்கிறது இந்த வார்த்தைகள் என்று சொல்லுவார்கள். இன்னொரு சமயத்திலே ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது. முப்பத்தி ஐந்து எழுத்துகள் இருக்கின்றன. சாதாரணமாக ஒரு தடவை சொன்னால் முன்னூத்தி ஐம்பது நன்மைகள் எழுதப்படுகின்றன என்றால் எவ்வளவு உன்னதமான அந்த வார்த்தைகள். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்கின்ற மூன்றாம் கலிமாதான் அந்த வார்த்தைகள். நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ்வுடைய பிரியத்திற்கும் நபிகளாருடைய பிரியத்திற்கும் ஆளாகிக் கொண்டே இருப்போம். வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.